இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே விலகி போகாதிருக்கிற அழைப்பு என்று மூன்றாம் பகுதியை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து அவரை விட்டு விலகினார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது விழுந்து விழுந்து எழுது எழுந்து நிற்கின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். சிறு பிள்ளைகளைப் போல விழுந்து எழுகின்ற ஒரு அனுபவம். இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரை நன்றாய் அறிந்திருந்தும் அவர்கள் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து அவரை விட்டு விலகினார்கள். நாம் யோசேப்பினுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்புக்கு துரோகம் செய்தார்கள் அல்லது ரெண்டகம் பண்ணினார்கள். அது கர்த்தருடைய பார்வையிலே பொல்லாப்பாய் தோன்றிற்று. லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேலர்கள் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பு செய்து துரோகம் பண்ணினார்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பின் கண்ட சொப்பனத்து நிமித்தமாய் நாங்கள் எல்லாரும் உன்னை வணங்க வேண்டுமோ என்று சொல்லி சிறு பிராயம் முதல் அவனுக்கு இடுக்கண்கள் செய்தார்கள். அவனை வெறுமையான குழியிலே போட்டு விட்டார்கள். ஐயோ செத்து போவானே என்று சொல்லி ரூபன் சொன்னபடியினாலே அவனை இஸ்மவேலருக்கு விற்று போட்டார்கள். ஆனால் ஆண்டவர் யோசேப்போடு கூட இருந்தபடியினாலே அவனை மேன்மைப்படுத்தினார், அவனை உயர்த்தினார். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனியத்திற்குரிய பாவமும் புரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரி என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் கர்த்தர் எதற்காக நம்மை அழைத்தாரோ அந்த அழைப்பை மறந்து ஆண்டவருக்கு துரோகம் பண்ணுகிற, ரெண்டகம் பண்ணுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். சவுல் ராஜாவை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அமலேக்கியர்கள் எல்லாரையும் சங்கரித்து அவர்களுடைய சம்பத்துக்கள், ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் சங்கரித்து போட வேண்டும் என்று கட்டளை கொடுத்தார். ஆனால் சவுல் போய் அமலேக்கியர்களை சங்கரித்து அமலேக்கியர்கிட்ட இருந்த ஆடு மாடுகளில் திரட்சியானவைகளை கர்த்தருடைய ஜனங்கள் பலியிடுவதற்காக கொண்டு வந்தார்கள் என்று தீர்க்கதரிசியினிடத்திலே சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். உடனே சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கீழ்ப்படிதலை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். ஆண்டவர் உம்மை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பிலிருந்து நீர் விலகினபடியினாலே அந்த அழைப்பை மறந்து ஜனங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றினபடியினாலே அல்லது ஜனங்களுடைய விருப்பத்திற்கு சாய்ந்து போனபடியினாலே நீர் சோரம் போய் தேவனை விட்டு விலகி ராஜ்ய பாரத்தை இழந்து போனீர் என்று தீர்க்கதரிசி சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பை மறந்து ஆண்டவருக்கு விரோதமாய் இரண்டகம் பண்ணுதல், துரோகம் பண்ணி, அது மாத்திரமல்ல முரட்டாட்டம் பண்ணுகின்ற காட்சியை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரி என்று வேதம் சொல்லுகிறது. எப்பொழுது ஒரு தேவ மனிதன், எப்பொழுது ஒரு தேவ ஜனங்கள், எப்பொழுது ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசி கர்த்தரை விட்டு விலகுகிறார்களோ அப்பொழுது அவர்கள் தன் சுய புத்தியின் மேல் சாய்ந்து செயல்படுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் அதிகமாய் ஊழியத்தின் பாதையிலே காண முடியும். எனவே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், விலகி போகாதிருங்கள். சூழ்நிலை எதுவாயும் இருக்கலாம், சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாய் இருக்கலாம், அல்லது சூழ்நிலை உங்களுக்கு பாதகமாய் இருக்கலாம். ஆனால் இவற்றின் மத்தியிலே நான் கர்த்தரை விட்டு விலகாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டும், நம்முடைய அழைப்பை காத்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய விசுவாசியே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ மனிதர்களே, ஊழியர்களே, நான் எவ்விதமாய் கர்த்தரை விட்டு விலகி நிற்கிறேன் என்பதை நிதானித்து அறிந்து ஆண்டவரே என்னை மன்னியும் என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை மன்னித்து மீண்டும் நிலைநிறுத்த போதுமானவராக இருக்கிறார். நான் இன்னும் முரட்டாட்டம் பண்ணிக்கொண்டே இருப்பேனே என்றால் வேதம் சொல்லுகிறது, you are in trouble. நீங்கள் மிகவும் ஆபத்தான ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிறீர்கள் என்று அர்த்தம். ஒருவேளை அவபக்தியாய் நடக்கிறீர்கள், விக்கிரக ஆராதனை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தரை விட்டு விலகி போகாதிருக்க கர்த்தருடைய சத்தத்தை கேட்போம். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். சவுல் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் ஜனங்களின் விருப்பத்தை நிறைவேற்றினபடியினாலே ராஜ்யபாரம் அவனை விட்டு விலகி போனதை குறித்து நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் காணப்படுங்கள். கர்த்தருடைய ஆவியானவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவருக்கு நீங்கள் அவருக்காக பணி செய்யுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அதற்கு மாறாக நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் ரெண்டகம் பண்ணுவீர்கள் என்றால், அழைப்பை மறந்து சுய சித்தத்தை, சுய விருப்பத்தை, மற்ற மனிதருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்கள் துணிவீர்களே என்றால், உங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, முரட்டாட்டம் பண்ணுதல் அது அவபக்தியாகும், அது விக்கிரக ஆராதனையாகும். எனவே அழைக்கப்பட்ட அழைப்பிலே நான் உறுதியாய் காணப்படுகிறேனா? விலகி போகாதிருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு, அவருடைய திட்டத்தை விட்டு, அவர் தெரிந்து கொண்ட விதத்தை விட்டு நீங்கள் விலகி போகாதிருங்கள். நீங்கள் விலகி போனால் பிரயோஜனமற்றவர்களை பின்பற்றுவீர்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. நான் எதிலே கர்த்தரை விட்டு தூரமாய் நிற்கிறேன்? நான் எதிலே கர்த்தரை விட்டு விலகி இருக்கிறேன்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்துக் கொள்வோம். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களை சரியான பாதையிலே நடத்தி செல்வார். அந்த பாதையிலே சமாதானம் உண்டு, அந்த பாதையிலே மகிழ்ச்சி உண்டு, அந்த பாதை பரிசுத்தமானது. ஆமீன், ஆமீன்.